பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை அருகே தோகைமலையில் சிநேகிதி அறக்கட்டளையின் சார்பில் துவக்க விழாவில் ஒன்றிய குழு தலைவர் சுகந்தி சசிகுமார் 30 பெண்களுக்கு இலவச தையல் இயந்திரங்களை வழங்கினார். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே தோகைமலையில் சிநேகிதி அறக்கட்டளை அலுவலகத்தில் சிநேகிதி அறக்கட்டளை சார்பில் CHM திட்டத்தின் கீழ் 50 பெண்களுக்கு இலவச தையல் பயிற்சி துவக்க விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிநேகிதி அறக்கட்டளை இயக்குனர் மதி தலைமை வைத்தார். திட்ட இயக்குனர் சத்தியபாமா, ஒருங்கிணைப்பாளர் வடிவேல், முதன்மை பயிற்றுனர் மகாலட்சுமி ஆகியோர்கள் திட்ட விளக்க உரையாற்றினார்கள். தோகைமலை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சுகந்தி சசிகுமார் இலவச தையல் பயிற்சி துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து தோகைமலை ஊராட்சி ஒன்றிய ஆணையர் ராஜேந்திரன், விவசாயிகள் மறுவாழ்வு அறக்கட்டளை இயக்குனர் நாகராஜ் ஆகியோர்கள் பெண்கள் முன்னேற்றம் குறித்து விரிவாக பேசினார்கள். தோகைமலை கிளை நூலகர் கண்ணதாசன் மற்றும் நெய்தலூர் உழவர் ஆய்வு மன்ற அமைப்பாளர் ஆனந்தராஜ் வாழ்த்துரை வழங்கினார்கள். தோகைமலை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சுகந்தி சசிகுமார் 30 பெண்களுக்கு இலவச தையல் இயந்திரங்களை வழங்கினார். நிறைவாக தையல் பயிற்சி ஆசிரியை பானுப்பிரியா நன்றி கூறினார். குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன்.